அண்மை செய்தி, தென்காசி மாவட்டத்தில் பக்ரீத் திருநாளை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தென்காசி மாவட்டத்தில் முப்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் இஸ்லாமியர்கள் கூட்டு தொழுகையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இறைவனின் தூதர் என்று அழைக்கப்படும் இப்ராஹிம் நபிகளாரின் தியாகத்தை போற்றும் வகையில் பக்ரீத் பெருநாளானது உலகம் முழுவதும் இஸ்லாமிய பெருமக்களால் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் பக்ரீத் பண்டிகை களை கட்டியிருக்கிறது. தென்காசி மாவட்டம் வடகரை, புளியங்குடி, சங்கரன் கோவில் உள்ளிட்ட முப்பதற்கும் மேற்பட்ட பகுதிகளில் சிறப்பு தொழுகையில் இஸ்லாமிய பெருமக்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் ரஞ்சித் இணைப்பில் இருக்கிறார். ரஞ்சித், வணக்கம். இன்றைக்கு உலகம் முழுவதும் பக்ரீத் பண்டிகை கோலாகலமாக தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில தமிழகத்தில் பக்ரீத் பண்டிகை களை கட்டியிருக்கிறது. தென்காசி மாவட்டத்தில் எந்தெந்த இடங்களில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டிருக்கிறாங்க? இந்த நாள் தொடர்பான முழு விவரங்கள்.
நிச்சயமாக மோனிஷா, அதாவது இறைவனின் தூதர் என்று அழைக்கப்படும் இப்ராஹிம் நபிகளாரின் தியாகத்தை போற்றும் வகையில் பக்ரீத் பெருநாளானது உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய பெருமக்களால் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் அன்றைய தினம் ஏழை எளிய மக்களுக்கு மாமிச உணவுகளை விருந்தளித்து பக்ரீத் பண்டிகையானது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இன்றைய தினம் நாடு முழுவதும் இஸ்லாமிய பெருமக்களால் பக்ரீத் பண்டிகையானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் அதிகாலையிலே எழுந்து புத்தாடை அணிந்து நறுமண பொருட்களை இட்டு இஸ்லாமிய பெருமக்கள் கூட்டு தொழுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள கடையநல்லூர் பகுதியில் உள்ள காயிதே மில்லத்திடலில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய பெருமக்கள் ஒன்று கூடி தற்போது கூட்டு தொழுகையில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் ஒன்று கூடி தற்போது கூட்டு தொழுகையில் ஈடுபட்டு வரும் நிலையில் தொழுகைக்கு பின்னர் ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவி பக்ரீத் பெருநாள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் தென்காசி மாவட்டத்தில் உள்ள வடகரை, புளியங்குடி, சங்கரன் கோயில், தென்காசி உள்ளிட்ட தென்காசி மாவட்டத்தில் உள்ள முப்பதற்கும் மேற்பட்ட பகுதிகளில் தற்போது பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமிய பெருமக்கள் ஒன்று கூடி கூட்டு தொழுகையில் ஈடுபட்டு பக்ரீத் பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடி வருவது குறிப்பிடத்தக்கது. மோனிஷா.
தகவல்களுக்கு நன்றி ரஞ்சித்.